சீருடை பணியாளர் மாணவர்கள் அனைவருக்கும் AVVAI IAS ACADEMY சார்பாக வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நம்ம வந்துட்டு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு டிசம்பர் மாதம் வந்துட்டு pc இரண்டாம் நிலை காவலர் தேர்வு வந்து நடந்துச்சு. அதுக்கான ரிசல்ட் வந்து கொஞ்ச நாள் விட்டாங்க, ஜனவரியில் விட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு ஃபிசிக்கல் கண்டக்ட் பண்ணாங்க, சரிங்களா? ஃபிசிக்கல் வந்து பிப்ரவரி மாதத்துலேயே உடனே வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கு ரிசல்ட்டுக்காக நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஓவரால் மார்க் வரணும் அப்படின்றதுக்காக வந்துட்டு ரொம்ப நாளாக நம்ம வந்துட்டு வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடி வந்துட்டு நமக்கு வந்து ரிசல்ட் விட்டாங்க. மாணவர்கள் யார் யாரெல்லாம் பாஸ் ஆயிருக்காங்க அப்படின்ட்டு நமக்கு தெரிஞ்சிச்சு. நம்ம அகாடமி பார்த்தோம்னா AVVAI IAS அகாடமியில் பார்த்தோம் அப்படின்னா மாணவர்கள் நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா exam வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? நிறைய பேர் எல்லாருமே வந்துட்டு ரிசல்ட்டுக்காக தான் நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதில் நிறைய மாணவர்கள் பார்த்தோம் அப்படின்னா நம்ம அகாடமியில் படித்த மாணவர்கள், நம்ம அகாடமியில் வந்து பிசிக்கல் பண்ண மாணவர்கள் எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்துட்டு நம்ம அகாடமியில் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல இந்த வருஷத்தி எனக்கு வந்துட்டு நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன், எனக்கு வந்துட்டு ரிசல்ட் வரும்னு நான் எதிர்பார்த்தேன், ஆனால் எனக்கு வரல, எனக்கு வந்துட்டு ஓவராலில் போயிருச்சு, இல்லை வந்து எனக்கு ரிட்டர்னில் போயிருச்சு, நல்லா படித்தேன் ஆனால் பண்ண முடியல, ரிசல்ட் வரல எனக்கு அப்படின்னு நினைக்கிற மாணவர்கள் வந்துட்டு மனம் தளராம அடுத்தடுத்து எக்ஸாமுக்கு படிச்சுட்டே இருங்க. இப்போ அடுத்து பிசிக்கும் நோட்டிஃபிகேஷன் வருது, எஸ்ஐக்கும் நோட்டிஃபிகேஷன் வருது, வேகன்சி கண்டிப்பாக பல்காக தான் இருக்க போகுது, சரிங்களா? ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து election வரப்போகுது. அதனால வந்துட்டு எல்லா வேகன்சியும் கொடுக்க போறாங்க. அதனால வேகன்சியோட கவுண்ட் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். மாணவர்கள் அனைவரும் வந்துட்டு மனம் தளராம விடாம படிச்சுக்கிட்டே இருங்க, சரிங்களா? அதுக்கு நம்ம மாணவர்கள் இவங்களே பார்த்தோம் அப்படின்னு இப்போ மாணவர்கள் இந்த இருக்க எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா போன வாட்டி பார்டர்ல விட்டவங்க தான், போன வாட்டி ஓவரால விட்டவங்க அப்படிதான் பார்த்தோம் அப்படின்னா இவங்க எல்லாருமே இந்த ஆண்டு வந்து காவலராக வந்து தேர்வாயிருக்காங்க. அதாவது தோல்விதான் வந்து வெற்றிக்கு முதல் படி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம மாணவர்களும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு வாட்டி பார்த்தோம் அப்படின்னா பார்டர்ல போச்சு, ஒரு வாட்டி ஓவரால போச்சுன்னு சொல்லிட்டு விடாம முயற்சி பண்ணி தான் இந்த வாட்டி வந்து காவலர் அந்த பதவி வந்து அடைஞ்சிருக்காங்க, சீருடை வந்து அணிய போறாங்க. அதே போல நீங்களும் வந்துட்டு இந்த ஒரு வாட்டி போயிருச்சு அப்படின்னு பார்க்காம அடுத்த வாட்டி முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நீங்க வந்துட்டு காவலர் ஆயிருவீங்க. அதுக்கான அழைப்பா தான் பார்த்தோம் அப்படின்னா நம்ம AVVAI IAS ACADEMY துறையூர்ல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு மாடல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போறோம். நம்ம வந்துட்டு பருந்து டெஸ்ட் பேட்ச் அப்படின்ட்டு நம்ம வந்துட்டு கண்டக்ட் பண்ணியிருக்கோம். புதுசா வந்துட்டு பருந்து டெஸ்ட் பேட்ச் செப்டம்பர் பதினாறுல இருந்து போயிட்டு இருக்கு. அதுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்றோம். ஃபுல்லா பார்த்தோம்னா ஃப்ரீ டெஸ்ட் தான். டெஸ்ட் ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஃப்ரீ தான். பருந்து காவலர் மாதிரி தேர்வு, சரிங்களா? பருந்து காவலர் மாதிரி தேர்வு. இதுல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு எஸ்ஐல எப்படி இருக்குமோ நூத்தி நாற்பது கொஸ்டின் இருக்கு பாத்தீங்களா? அந்த எஸ்ஐல இருக்க மாதிரி அதே பேட்டர்ன்ல நமக்கு மாடல் கொஸ்டின் பாத்தீங்களா? அந்த மாடல் கொஸ்டின்ல எந்தெந்த சப்ஜெக்ட்ல எந்தெந்த டாபிக்ல எத்தனை கொஸ்டின் இருக்கோ அதேபடி கவுண்ட் வச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒன் ஃபார்ட்டி கொஸ்டின் இருக்கும், சரிங்களா? ஒன் ஃபார்ட்டி கொஸ்டின் நமக்கு வந்து டெஸ்ட்ல ஃபுல்லா இருக்கும். அந்த ஒன் ஃபார்ட்டி கொஸ்டின்ல வந்துட்டு யாரு வந்து ஃபர்ஸ்ட் த்ரீ பிளேஸ் பிடிக்கிறாங்களோ, முதலாம் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் பிடிக்கிற மாணவர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட சேர்க்கை கட்டணத்துல இருபத்தஞ்சு சதவீதம் வந்து சலுகை அளிக்கிறோம், சரிங்களா? மாணவர்கள் கட்டணத்துல பார்த்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சு சதவீதம் வந்து சலுகை அளிக்கிறோம். டெஸ்ட்டுக்கான டேட் பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர் ரெண்டு. டெஸ்ட்டுக்கான டேட் பார்த்தோம் அப்படின்னா அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நடக்கும். டெஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான்.
டெஸ்ட் அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா டெஸ்ட் வந்து நமக்கு வந்துட்டு ஆஃப்லைன்ல தான் நடக்கும். ஏன்னா மாணவர்கள் வந்துட்டு இந்த டைம்ல வந்துட்டு அகாடமி பார்த்துட்டு போயிடலாம். நம்ம வந்து வெளியில இருந்து வந்து படிக்கிறவங்க அப்படின்னா இருந்தாலும் அகாடமி சேரணும் அப்படின்னு அப்படின்னா புதுசாக படிக்கிறோம் அப்படின்னாலும் இந்த மாடல் டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. வந்து அகாடமி பார்த்துருப்பாங்க. ரூம்ஸும் அவைலபிளா இருக்குது. மாணவர்கள் வந்து அப்பயே வந்து அட்மிஷன் போட்டுக்கலாம். டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணி ஃபுல் ஃபர்ஸ்ட் பிளேஸ் பண்ற மூணு பேருக்கும் பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட டெஸ்ட் ஃபீஸ்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நம்ம வந்து டிஸ்கவுண்ட் தரோம். சரிங்களா? மாணவர்கள் அனைவரும் இந்த தேர்வை வந்து எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கணும். சரிங்களா? எல்லாருமே இந்த டெஸ்ட் வந்து அடிச்சு பாருங்க. ஃபுல்லா மாடல் டெஸ்ட் தான். பாத்தீங்கன்னா ஒரிஜினல் பேட்டர்ன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நம்ம வந்துட்டு கொஸ்டின் கண்டக்ட் பண்றோம். அதனால மாணவர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா தேர்வு வந்து தவறாமல் வந்து அட்டன் பண்ணுங்க. தேர்வு அட்டன் பண்றதுக்கு ரெஜிஸ்டர் பண்றதுக்கு இந்த நம்பர் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? தேர்வு வந்து ரெஜிஸ்டர் பண்றதுக்கு இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வந்து தேர்வுக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதே போல மாணவர்கள் எல்லாரும் இந்த டெஸ்ட்டை வந்து நல்லபடியா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அகாடமியில ஜாயின் பண்றதுக்கு உங்களோட ஃபீஸ் கன்செஷன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மாணவர்கள் அனைவருக்கும் நன்றி.